அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, ரெண்டு நாள் வந்து ட்ராவலில் இருந்தனால இருபத்தேழு இருபத்தெட்டோட அன்னைக்கு ரெண்டு நாளும் போட முடியல. அதாவது இருபத்தெ இருபத்தெட்டாம் தேதி பதிவும் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட ராசி பலனும் சொல்ல முடியல. இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேதி பார்த்திங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதி காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. அதாவது நாள் முழுக்க பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு பத்து ஆறு வரைக்கும் உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி இரவு வரைக்கும் அமிர்தயோகம் இருக்குது. பின்னாடி பின்னிரவில் சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து உத்தர நட்சத்திரன்றனால முருகருக்கு உகந்த நட்சத்திரமாக நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை வேறு. ஸோ முருகரை வழிபாடு பண்ணுறது இன்றைக்கி நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை. இந்த நேரத்தில் முருகர் கோயிலில் விளக்கு போடுறவங்களுக்கு, அதாவது செவ்வாய் தோஷம் இருக்குது, புத்திர பாக்கியம் இருக்கிறவங்க, அந்த இல்லாதவங்க, அந்த மாதிரி சில பிரச்சனைகள், மாங்கல்யம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முருகன் கோயிலில் ராகு காலத்தில் விளக்கு போடுறது நல்ல பலனை தரும். யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை மதியம் ஒன்று முப்பது ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி வந்து கன்னிராசியில் சந்திரன் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மகர கும்ப ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தாறுக்கு உதிக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா உறவினர் மூலிமா சுப செய்திகள் வந்து சேரும். பசங்க இன்றைக்கி பொறுப்போடு இருப்பாங்க. தொழில் சம்மந்தமான வெளியூர் பயணங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரும். பெரியவர்களோட சந்திப்பு இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிக்கு ச மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். வேலை செய்கிறவங்களுக்கு உத உயர்வுகள் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு உற்சாகத்தோடு காணப்படக்கூடிய ஒரு நாள். உங்களோட பாசிட்டிவ் முயற்சி எல்லாமே இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொள்ள முடியும். இன்றைக்கி வேகமாக சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு நாள் நல்லாவே இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை மகிழ்ச்சியோடு விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுய வளர்ச்சி மூலிமா உங்களோட பணியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் கடினமாக உழைச்சி நல்ல நாளாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேரும் இன்றைக்கி சந்தோஷமாக ஒன்றா இருந்து இனிமையான வார்த்தைகளை பேசி மேன்மையாக அன்பாக பாசமாக இன்றைக்கி நாளை புரிதலோடு கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பண வரவு காணப்படும். உங்களோட பணியில் நேர்மையாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. ஆரோக்கிய பிரச்சனை எந்த ஒரு விஷயத்துலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தாரோட சில மாற்று கருத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தர்ம மன சங்கடங்கள் ஏற்படும். பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். இன்றைக்கி வந்து ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். இருந்து இவ்வளோ நாள் வேலையிலேருந்து வர வேண்டிய தொகையோ இல்லை வந்து கடன் கொடுத்தவங்க கிட்டேருந்து வர வேண்டிய தொகை இன்றைக்கி வந்து சேர வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி வந்து ரொம்பவும் அதிகமான விருப்பங்கள் வேணாம். சில தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையை திறமையாக செஞ்சு சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் தாண்டி வர நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க கூட பேசும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வாறு வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இங்கேயும் பேச்சு தான் காரணம். பேசும்போதை பார்த்து பேசுறது, இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தையும் விவாதம்னு தொடங்கினா அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு ஏற்பட நிறைய செலவுகள் இருக்குது. அதை தவிர்க்க முடியாது. இருந்தாலும் கட்டுப்படுத்துறது நல்லது. அது தேவையில்லாத விரயங்கள் கொண்டு போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முதுகு வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு. வண்டி வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்துலையும் இன்றைக்கி வந்து நிதானத்தோட பொறுமையோட அவசரப்படாமல் செய்கிறது நல்லது. உறவினர்கள் இன்றைக்கி உங்களுக்கு அனுகூல பலன்களை செய்ய வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தடைகள் இருக்குது, அது உங்களோட வளர்ச்சியை பாதிக்கும். கடினமான சூழ்நிலை இருந்தாலும் இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து லோன்லினஸ் ரொம்ப இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சுமூகமாக இல்லை, ஈஸியாக செய்ய முடியாது. சில விஷயங்களில் தடைகள் தாமதங்கள் இருக்கும். கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் இன்றைக்கி உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக போகிறது நல்லது. முடிஞ்சால் வெளியில் போகிறதும் இல்லை நகைச்சுவாக பேசி ஜாலியாக நாளை கொண்டு போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் இன்றைக்கி சாதகமான நிலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அம்மாவோட ஆரோக்கியத்துக்கு பணம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா நாலாவது ராசியான கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சிகள் சந்தோஷமாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகள் கொஞ்சம் சாதார சாதகமான பலன் தரும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த கடன் தொகை கிடைக்கும். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திடீர் பணவரவு ஏற்படும். கடன் பிரச்சனை இன்றைக்கி குறைய வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு பயனடைஞ்சு உற்சாகமாக இருப்பீங்க. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட கூட வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகளோட ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட ஆற்றலோ செயல்திறனிலையோ நல்ல ஒரு திருப்தி தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி புத்துணர்ச்சியோடு ரெண்டு பேரும் நல்லாவே இருக்கும். சில நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்கிறதுனால ரெண்டு பேரும் புதுசாக நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் வரவு. பயனுள்ள சொத்துக்களை வாங்குறதுல உங்களோட பணத்தை முதலீடு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேக ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாத பாதிப்பும் இல்லை. உங்களோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
குடும்பத்தினரோட செல்லும் பயணங்களில் கொஞ்சம் அதிகமான அலைச்சல் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டா கூட்டாளிகளோட, அதாவது பார்ட்னர்ஸோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல உறக்கமும் நல்ல தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களோட மனசை நீங்கள் அமைதியாக வச்சுக்க முடியும். இன்றைக்கி செயலை நல்லா வந்து சிந்திச்சு அவசரப்படாமல் கவனத்தோட முடிவெடுத்து செய்கிறது நல்லது. இன்றைய சவால்களை நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் தாட்ஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்துறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முன்னேற்றம் இன்றைக்கி வந்து ரொம்ப தெரியாது. பணி சுமை அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மாத கடைசி வேறு ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி கொண்ட ஆள், அதனால் பார்த்து செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது மூலிமா உங்களோட துணையோட சிறந்த தருணங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இன்றைக்கி சம்பாதிக்க முடியாத செலவுகள் இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி மாதிரி பாதிப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி நண்பர்களோட ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் தெரியும். தெய்வ தரிசி தரிசனம் பண்ணுறதுக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி வந்து அறிமுகம் இல்லாத நபர்களோட அதிகமாக பேச வேண்டாம். அதே மாதிரி கவனமாக பழகிறது நல்லது. அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை நல்லா இருக்கும். அதே மாதிரி சரியாக திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய பிரச்சனையெல்லாம் க கலர வேண்டாம். இன்றைக்கி வந்து அப்படி கலர்னிங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பொறுப்பு அதிகமாக இருக்குது. தேவையற்ற செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து போதிய அளவு பணம் இருந்தாலும் செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கூட்ட அதாவது பார்ட்னர்ஸ்குள்ளே சின்னதாக மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் அனுகூலம் இல்லாத பலன் இருக்கும். தேவையில்லாத செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளோட முயற்சிகளுக்கு பெரிய மனிதர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நண்பர்களோட உதவியால் கொஞ்சம் கடன் பிரச்சனை குறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்பிக்கையோடவும் பாசிட்டிவ் தாட்ஸோடவும் இன்றைக்கி இருந்தீங்கன்னா உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெற முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஏமாற்றமான சூழ்நிலை, மனக்கசப்பு, பார்ட்னர் கூட இல்லைன்னா வேலை செய்கிறவங்க கூட மனக்கசப்பாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக, தனிமையாக இல்லைன்னா பொறுமையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு லேசாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இல்லைன்னா மோதல் ஏற்படும். அது உங்களோட ஆரோக்கியமான உறவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையோடவும் அன்பையும் வெளிப்படுத்துறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுக்கு இருக்கிற பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சுப காரியங்களில் இருந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். நண்பர்களோட வருகை மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பண வரவு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி மகிழ்ச்சிகரமான நாளாக கொண்டு போக முடியும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு சாத்தியம் அதிகமாக இருக்குது. உங்களோட சமயோசித்த புத்தியால் இன்றைக்கி நாளை உற்சாகமாக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லாயிருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கும். சாதனை படைச்ச மாதிரி உணர்வு மனசில் நிரம்பி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் மகிழ்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி உறவில் நல்ல புரிதல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் திருப்தியாக இருக்கும். உங்களோட சேமிப்பை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. உங்கள் உடலும் மனமும் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் பொறுப்போடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும். பசங்க படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைனா கீழே வேலை செய்கிறவங்க கூட சுமூகமான உறவு ஏற்படும். கூட பிறந்தவங்க மூலிமா இன்றைக்கி உதவிகள் கட கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் நீங்கள் உங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே சுமூகமாக நடக்கும். உங்களோட சொந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும் சுச்சுவேஷன். மேலதிகாரிகளோட பாராட்டோ கஸ்டமர்களோட பாராட்டோ பெறக்கூடிய ஒரு நா நாளாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேரும் உறவில் பிணைப்பும் அந்யோன்யமும் அன்போடு இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் சம்பாதிக்கிற திறனை உயர்த்த முடியும். கணிசமான தொகையை இன்றைக்கி சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு நாள் இன்றைக்கி பண விஷயத்தில் நல்லாவே அதிர்ஷ்டகரமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார நிலைமை சுமாராக இருக்கும். உறவினர்களால் சுப செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் உதவிகள் கிடைக்கும். பசங்க பொறுப்போடு செயல்படுவாங்க. தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைக்கி வந்து தேவையில்லாத மனக்குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இசை கேட்டிங்கன்னா ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகளை கை கையாளுறதுக்கு இசை கேட்குறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரோடையும் நட்போடையும் அன்போடையும் பழகிறது நல்லது. வேலை தொழிலில் பொறுத்தளவுக்கு வேலை செய்யும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி அப்படி கவனமாக தவறு செய்யாமல் நல்ல ஒரு நாளாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நகைச்சுவையோடு பேசுவீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். இது அதனால் உறவில் நல்ல ஒரு பிணைப்பை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பார்த்துக்கங்க, செலவு அதிகமாக இருக்குது. நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செலவுகள் இருந்து கட்டுப்படுத்துறது நல்லது. அது உங்களுக்கு கவலை அளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால கால் வலி, மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனக்குழப்பத்தோட நாள் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. பயணங்களில் அலைச்சல் தெரியும். இன்றைக்கி வந்து வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்துங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளில் நம்பிக்கை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் உறுதியாக வச்சுக்கிறது அவசியம். உங்களோட சில வழிகளில் செயல்களில் தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சில விஷயங்களை கவனமாக கையாளுறது நல்லது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி தயவு செய்து எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வேலைகளை திட்டமிட்டு முறையாக ஒழுங்காக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இல்லைனா பேசாமலே வீட்டில் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்துக்கு நஷ்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பயணத்தின் போது கவனமாக இருக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் காரணமாக வலி, கால் வலி, முதுகு வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப சைவ செலவுகள் செய்கிற மாதிரி ஜாலியாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு சந்தோஷம் கூடும். வேலை செய்கிறவங்களுக்கு திறமையால், உங்களோட திறமையால் உயர் அதிகாரிகளால் பாராட்டும் பெறக்கூடும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நம்பிக்கையோட உங்களோட செயல்களை செய்வீங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவு கிடைக்கும். அவங்க உங்களுக்கு இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. வேலை தொழில் பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் ஏற்படுற மாதிரி இருக்கும். தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல்ல பலன், எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயே உறவு வலுப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளில் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை இருக்கும். அது அதே மாதிரி உங்களோட சேமிப்பும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு நோக்கமும் நிறைவேறும் நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருப்பீங்க. அதனால் நல்ல ஆரோக்கியத்தை உங்களால் உணர முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் அடுத்தடுத்து வீடியோஸ் வரும். நன்றி, வணக்கம்.